Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th மேக்ஸில் சிக்ஸ்த்து டாப்பிக்கு ட்ரிக்னாமெட்ரி, முக்கோணவியல். அதில் எக்ஸசைஸ் 6.1இல் செகண்ட் சம் நம்ம பார்க்க போகிறோம். செகண்ட் சம்மில் இது ஃபஸ்ட்டு சப்டிவிஷன், செகண்டில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். இந்த ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 minus tan square theta by cot square theta minus 1 equal to tan square theta. இதுதான் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியது. இது ஈக்குவல் டுக்கு முன்னால் இருக்கிறத எல்ஹெச்எஸ் நம்ம எடுக்கிறோம். ஆன்சரை ஆர்ஹெச்எஸில் கொண்டு வந்து முடிக்க போகிறோம். ஓகேவா? எல்ஹெச்எஸ் நம்ம எடுத்துட்டோம். எல்ஹெச்எஸ் எடுக்கும்போது நமக்கு ஆன்சர் tan ஸ்கொயரில் கொண்டு வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாத்தையும் சைன் காசாக மாற்றிடலாம். ஸோ 1 மைனஸ் இந்த tan ஸ்கொயருக்கு பதிலாக sine square by cos square போட்டலாமா? அதே மாதிரி காட் ஸ்கொயருக்கு பதிலாக கீழே cos square minus sine square minus 1 அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் இந்த காஸ் ஸ்கொயரால் இங்கே மல்டிப்ளை பண்ணுவோம். Cos square minus sine square by cos square வந்துருச்சா? இன்டூன்னு போட்டேன். கீழே இருக்கிறத தலைகீழாக எழுது, ரிசிப்ரோக்கல் எழுது. சைன் ஸ்கொயர் மேலே போயிடும். அப்போ இந்த சைன் ஸ்கொயரால் இங்கே பண்ணால் cos square minus sine square இங்கே வந்துருச்சு. இந்த ப்ராக்கெட் இந்த ப்ராக்கெட் ரெண்டு டேர்ம் இருக்கிறனால நான் ப்ராக்கெட் போட்டிருக்கேன். இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை கேன்சல் பண்ணிடலாம். So remaining sine square by cos square that is equal to tan square theta. இந்த tan square theta தான் ஆர்ஹெச்எஸில் ரைட் ஹேண்ட் சைடு கிடைச்சிருக்கு. அதை எடுத்து எழுதி therefore LHS equal to RHS முடிச்சிடலாமா? ஓகே, இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். Cos theta by 1 plus sine theta equal to இது. இந்த மாதிரி ஒரே ஒரு டேர்ம் வந்திருந்ததுன்னா கீழே வந்து இந்த மாதிரி ரெண்டு டேர்ம் இருக்குது, மேலே ஒரே ஒரு டேர்ம் தான் இருக்குன்னா இதை இந்த மாதிரி நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம என்ன பண்ணுறோன்னா கீழே டினாமினேட்டர் இருக்குது இல்லையா, இந்த பகுதி இருக்குது இல்லையா, இதனுடைய இணை பார்க்குறோம். 1 ப்ளஸ் சைன்னா அதனுடைய இணை கான்ஜுகேட்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், தமிழில் இணை. 1 ப்ளஸ் சைனுக்கு இணை வந்து 1 மைனஸ் சைன். இங்கே எதால் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோமோ அதால் மேலேயும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? அப்போ அந்த காஸ் தீட்டா அப்படியே வருது, 1 மைனஸ் சைன் தீட்டா அப்படியே வச்சுக்கோங்க. கீழே பார்த்தா a plus b into a minus b formula போயிருச்சா? That is equal to a square minus பிக்கு sine square theta. 1 minus sine square தீட்டானா cos square theta. மேலெல்லாம் அப்படியே எழுதிக்கோங்க. இந்த காஸ் தீட்டாவும் காஸ் ஸ்கொயரும் கேன்சல் பண்ணால் ரிமைனிங் ஒரு காஸ் தீட்டா கீழே வந்துடுச்சா? இப்போ மேலே ரெண்டு டேர்ம் இருக்குது, கீழே காஸ் தீட்டா இருக்கிறத ரெண்டையும் தனித்தனியாக எழுதி ஒவ்வொன்றையும் டிவைடட் பை காஸ் தீட்டா போடுங்க. So this is secant theta minus tan theta. Answer வந்துருச்சா? That is equal to RHS. So therefore LHS equal to ஆர்ஹெச்எஸ்னு முடிச்சிடலாம் இந்த சம். ஓகேவா? ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.